இன்றைய நம்பிக்கை தத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா விமானம். ஆமாங்க, விமானமானது முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி ரைட் சகோதரர்கள், அமெரிக்காவை சேர்ந்த ரைட் சகோதரர்களுக்கு முதன் முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அது பறக்கும்போது வெறும் பன்னெண்டு செகண்ட் தான் பறந்தது. நூத்தி இருபது அடி தூரத்துல போய் நின்றுச்சு, முப்பது மைல் வேகத்துல. ஆனா இன்னைக்கு கண்டம் விட்டு கண்டம் தாண்டக்கூடிய விமானங்கள் இப்போ வந்துருச்சு. Science and technology well develop ஆயிருச்சு. அதனால இப்ப விமானம் வந்து எடுத்த உடனே பல மைல் தூரம் பறக்கல. அந்த மாதிரி தான் சாதனையாளர்களும், அதாவது பிகினிங்கில் நம்ம கம்மியாக தான் இருக்கும், ஆனால் போக போக டெவலப் ஆயிரும். அந்த வகையில் இன்றைய தத்துவம் என்னன்னா, விமானம் என்ன பண்ணும்னா, ரன்வே இருக்கு இல்லையா, ரன்வேல போய் நின்று முடிஞ்சு போச்சேன்னு ரன்வேலோட நிற்கிறது இல்லை. எங்க ரன்வே முடியுதோ அங்கிருந்து தான் பறக்க ஸ்டார்ட் பண்ணுது. அதனால சாதனையாளர்கள், சரித்திரம் படைத்த விடாமுயற்சி செய்த வெற்றியாளர்கள் எல்லாருமே விமானம் மாறி இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போகுதுன்னு இல்லாம அதிலிருந்து பறந்து வாழ்க்கையில சிறந்து விளங்குறாங்க. எனவே இன்றைய இளைஞர்கள் விமானம் மாறி இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போகுதுன்னு நினைக்காம பறக்கணும், வாழ்க்கையில சிறக்கணும் அப்படிங்கிறதா இன்றைய நம்பிக்கை தத்துவம். இன்றைய இளைஞர்கள் விமானம் மாதிரி மாறணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.